வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரே நாள்ல தங்கத்தோட விலை 5000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் 1109 காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 9808, 8 கிராம் 78,464 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 98,080 இருக்கு. ஒரு கிராமுக்கு 55 ரூபாயும் சவரனுக்கு 440 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு 79,000லேருந்து 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,990, 8 கிராம் 71,920 காணப்படுற விலை. 10 கிராம் 89,900 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 400 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற 22 தங்கத்தோட விலை 100 கிராமுக்கு 5000 விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 72,000லேருந்து குறைந்தபட்சமாக 66,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு.